வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியலுக்கு வந்து அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய சாதனைகளும் சந்தித்திருக்கக்கூடிய சோதனைகளும் இன்று வரை நாம் ஒரு வியக்கக்கூடிய களமாக இருக்கின்றன. இந்த காணொலியில் அதை குறித்த ஒரு தெளிவான தேடலோடு பயணிப்பது இந்த சூழலுக்கு சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இன்று கூட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் கடற்தொழில் செய்யக்கூடிய அந்த மீனவ சொந்தங்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை அறிவதற்கு அவர்களோடு ஓர் இரவு நான் படகில் சென்று அவர்கள் படுகின்ற இன்னல்களை குறித்து கொண்ட பின்பு அது சார்ந்த விடயங்களை நான் அதாவது நாடாளுமன்றத்தில் பேசி தேசிய பட்டியலில் அவர்களை இணைப்பதற்கான களம் கிடைக்குமா என்கின்ற கோணத்தில் செயல்படுவேன் என்ற ஒரு வாக்குறுதியை அவர் இன்று கொடுத்திருக்கின்றார். உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் பயணம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அந்த அரசியல் பயணம் இப்பொழுது எப்படி சென்று கொண்டிருக்கின்றன, அது தன் இலக்கை அடைந்து விட்டதா, இந்த கேள்விகள் எல்லோர் மனதிலுமே எழும்பிக் கொண்டு இருக்கும். இந்த கேள்விகளுக்கான விடையை இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய அரசியல் பிரவேசம் அல்லது அவர் அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்தது எப்படி என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது மருத்துவமனையில் நடந்த சில குளறுபடிகளை தட்டி கேட்டதின் அடிப்படையில்தான் அவருடைய அரசியல் களம் அமைந்தது. அவருடைய அரசியல் களத்திற்குள் அவர் காலடி எடுத்து வைத்த பொழுது கடுமையான விமர்சனங்களை சந்தித்த ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருந்தார். அது நாம் அனைவருக்குமே தெரிந்த விடயம். ஆனால் தொடர்ச்சியாக தன்னுடைய செயல்பாடுகளை அவர் வேகப்படுத்தி கொண்டு இருந்தார். முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்ற அந்த வார்த்தையை கையில் எடுத்துக்கொண்டு எந்த விடயத்திலும் தன்னுடைய முயற்சியை கடைசி வரை செயல்படுத்தக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருந்த காரணத்தினால் நாடாளுமன்றம் அவரை கரமீட்டி ஏற்றுக்கொண்டது. நாடாளுமன்ற உறுப்பினராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் காலடி எடுத்து வைக்கிறார். நாடாளுமன்றத்தில் காலடி எடுத்து வைத்த பொழுது கடுமையான விமர்சனங்கள் எழும்பின. வைத்தியர் அர்ஜுனாவிற்கு நாடாளுமன்றத்தில் பேச தெரியவில்லை, எல்லோரிடமும் சண்டை போடுகின்றார், மரபுகளை மீறிய ஒரு பயணத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார். இதுதான் தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா மீது வைக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு குற்றச்சாட்டு. பரவலாக இது எல்லா மட்டங்களிலுமே எதிரொலித்தது. மக்கள் இதனை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். முதன் முதலாக நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கக்கூடிய வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன கோணங்களில் செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மக்கள் அவரை உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள்.
முதலில் தன்னை பேச விடவில்லை என்கின்ற புலம்பலோடுதான் வைத்தியருடைய பயணங்கள் ஆரம்பித்தது. அதன் பின்புதான் வைத்தியர் தன்னை நிலைப்படுத்தி கொண்டார் என்பதை விட மக்களுக்காக நான் இருக்கிறேன் என்பதை அவர் அழுத்தமாக பதிவிட்டார். மக்கள் சொல்லக்கூடிய ஒரு சிறிய குறையாக இருந்தால் கூட அந்த குறையை நாடாளுமன்றத்தில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு உறுப்பினராக அவர் மாறினார். எனவே மக்கள் மத்தியில் நாம் வைத்தியர் அர்ஜுனாவிடம் நம்மளுடைய குறையை சொன்னார், அது நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும், அதற்கான தீர்வு கிடைத்துவிடும் என்கின்ற நம்பிக்கை மக்கள் மனதிலே இருந்தது என்பதை நாம் தொடர்ச்சியாக பார்க்க முடிகின்றது. காணி பறிக்கப்படுகிறது என்கின்ற செய்தி வந்தபொழுது பல அரசியல் தலைவர்களை சந்தித்தேன். ஆனால் முடிவு கிட்டவில்லை. வைத்தியர் அர்ஜுனாவை சந்தித்தேன், முடிவு கிட்டியது என்று மக்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு வைத்தியர் அர்ஜுனா அவருடைய செயல்பாடுகள் அமைந்தன. இதுவரை தமிழ் கட்சிகளை சார்ந்த பல தலைவர்கள் உயர்ந்தவர்களாக பார்க்கப்பட்டார்கள். இவர்களை நம்பி நாம் பயணித்து விட்டால் போதும், நமக்கான தீர்வு கிடைத்துவிடும் என்கின்ற நம்பிக்கைகள் எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய வருகைக்கு பின்னால் அவைகள் மாற்றம் காண தொடங்கின. காரணம், இதுவரை தமிழ் கட்சியை மையப்படுத்தி பயணித்துக் கொண்டிருந்த பெரும்பாலான தலைவர்கள் தமிழர்களுடைய வாக்கு வங்கி தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு தங்களை வளப்படுத்துவதற்கான ஒரு முயற்சிகளை எடுத்துக்கொண்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு பரவலாக அனைத்து மட்டங்களிலுமே இருக்கின்றன. அப்படி என்றால் இந்த தலைவர்கள் மக்களுக்கான களத்தில் இல்லை என்பதாக பதிவானது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா இந்த தலைவர்களுடைய முகத்திரைகளை கிழிக்க ஆரம்பித்தார். ஒவ்வொருவரும் என்னென்ன விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கருத்துக்களை பதிவிட்டார். இந்த சூழலில்தான் ஐநா மன்றத்தின் ஆணையருடைய வருகை. ஐநா மன்றத்தின் ஆணையர் வருகை என்பது பரபரப்பு செய்தியானது. ஆனால் ஐநா மன்றத்தின் ஆணையர் தமிழர் பிரச்சனைகளை கேட்பதற்கான களத்தை எடுப்பாரா என்கின்ற கேள்விகள் எடுத்து வைக்கப்பட்ட பொழுது ஒரே ஒரு மனிதர் மட்டும் ஐநா மன்றத்தின் ஆணையர் கண்டிப்பாக தமிழர்களுடைய பகுதிக்கு வருவார் என்பதை அழுத்தமாக பதிவிட்டு கொண்டிருந்தார் என்றால் அது வைத்தியர் அர்ஜுனா தான். அவர் இது சார்ந்த கருத்துகளில் மிக தெளிவாக இருந்தார். அவருக்கு பேசுவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. ஆனால் நான் பேசித்தான் தீர வேண்டும் என்கின்ற வாய்ப்பை பெற்று ஐநா மன்றத்தின் ஆணையரிடம் பேசுகின்றார். எங்கள் மக்கள் இவ்வளவு இன்னல்களை பட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள், அங்கு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, நீங்கள் கண்டிப்பாக வரவேண்டும் என்கின்ற அழுத்தத்தை கொடுக்கின்றார். ஐநா மன்றத்தின் ஆணையர் வருகை உறுதி செய்யப்படுகின்றது. ஆனால் ஐநா மன்றத்தில் தமிழர் பிரச்சனையை குறித்து எடுத்து பேச வேண்டிய தமிழக கட்சியை சார்ந்த தலைவர் ஒருவர் மிக உள்ளூர் பொறிமுறை போதும் என்று அவர் குறிப்பிட்ட கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா வெளியே கொண்டு வந்து வைத்த பொழுதுதான் இந்த தலைவர்களையெல்லாம் நாம் நம்பிக்கொண்டு இருந்தோமா என்கின்ற கேள்வி மக்கள் மனதிலே எழும்பியது. அதன் பின்பு தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய பாதைகளை வேகப்படுத்த தொடங்கினார். யார் நல்லது செய்தால் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், மக்களுக்காக யார் நிற்கிறார் அவர்களுக்கு பின்னால் நாம் நிற்க வேண்டும் என்பதில் வைத்தியர் தெளிவாக இருந்தார். தற்பொழுது கூட ஆளும் கட்சியை சார்ந்த இளங்குமரன் நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் பிரச்சனையில் மிக வேகமாக செயல்படுகிறார் என்பதை உள்வாங்கிக் கொண்ட வைத்தியர் அதனை மிக மனம் திறந்து பாராட்டக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. இளங்குமரனுக்கும் எனக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் மக்கள் பிரச்சனையில் இப்பொழுது இளங்குமரன் காட்டுகின்ற வேகம் அவரை பாராட்ட தோன்றுகின்றது. அவருடைய பயணம் இப்பொழுது சரியான கோணத்தில் செல்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்று வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கின்றார். அப்படி என்றால் தன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, பிற கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் கூட மக்கள் பிரச்சனையை குறித்து பேசுகிறார்கள் என்றால் அவர்களோடு கைகோர்க்கலாம் என்கின்ற ஒரு நாகரிக அரசியலை கொண்டு வந்து வைத்தியர் வைக்கிறார். இன்று வைத்தியர் அர்ஜுனா ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த 3 மாதம் அரசியல் களத்தில் நீ எதை சாதித்தாய் என்று பலர் கேட்கின்றார்கள். என்னுடைய சாதிப்பு என்ன என்பதை நீங்களே புரிந்து கொள்வீர்கள். இதுவரை தமிழ் கட்சிகள் என்கின்ற போர்வையில் தமிழர்களுடைய வாக்கை கையில் வைத்து கொண்டு தங்களை வளப்படுத்தியவர்களை ஒட்டுமொத்தமாக இப்பொழுது அரசியல் களத்தில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது நீக்கக்கூடிய சூழலை உருவாக்கி வைத்திருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். நாம் அதை குறித்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலே அதுதான் நிஜமோ என்கின்ற கேள்வியும் வருகின்றன. இதற்கு முன்பு தமிழ் அரசியல் களத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது பல தலைவர்களுடைய பெயர்கள் பேசப்படும். ஐயா MA Sumanthiran அவர்களுடைய பேர் பேசப்படும், ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய பேர் பேசப்படும், சித்தார்த்தன் அவர்களுடைய பேர் பேசப்படும், இன்னும் பலர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பேர் பேசப்படும் என்று பலருடைய பேர் பேசப்படும். ஆனால் இப்பொழுது இந்த பெயர்கள் பேசப்படுகின்றதா என்றால் கேள்விகளாகத்தான் இருக்கின்றன. காரணம், மக்கள் பல விடயங்களை புரிந்து வைத்திருக்கிறார்கள் என்பது நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக குறுகிய காலத்தில் மக்களுடைய மனங்களில் தன்னை ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக வைத்தியர் அர்ஜுனா நிரூபித்திருக்கிறார் என்பது இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா இன்னொரு களத்தை உருவாக்கி இருக்கின்றார். ஒரு அரசியல் கட்சி தலைவர் தன்னுடைய தலைமையகத்தை திறப்பது வாடிக்கை. ஆனால் அந்த தலைமையகத்தில் தான் எப்பொழுது இருப்போம் என்ற விடயத்தை தெளிவுபடுத்த மாட்டார். தன்னுடைய தொலைபேசி எண் என்ன என்பதை தெளிவுபடுத்த மாட்டார்.
ஆனால் வைத்தியர் அர்ஜுனா இன்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் ஒரு தலைமையகத்தை திறந்து வைத்திருக்கின்றோம். அந்த தலைமையகத்தில் மாதத்திற்கு ஒரு முறை நான் கண்டிப்பாக வருவேன். அந்த நாள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த நாளாகத்தான் இருக்கும். அதுபோல எங்களுடைய அலுவலகத்தில் ஒரு புகார் பெட்டி வைக்கப்படும். அந்த புகார் பெட்டியில் உங்களுடைய குறைகளை நீங்கள் கொண்டு வந்து போடுங்கள். அவைகள் என்ன என்றாலும் அவைகள் எனக்கு செய்திகளாக வரும். அந்த செய்திகளை எடுத்துக்கொண்டு நான் நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான களத்தை எடுப்பேன். அதுபோல நான் என்னுடைய தொலைபேசி எண்ணை குறிப்பிடுகின்றேன். உங்களுக்கு ஏதாவது அவசரம் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒருவேளை வேலை பளுவில் இருந்தால் கூட உங்களுடைய அழைப்பை நான் எடுக்கவில்லை என்றால் சிறிது நேரம் கழித்தாவது உங்களை நான் அழைத்து பேசுவேன். அதுபோல என்னுடைய அலுவலகத்திற்கு அருகிலே சட்டத்தரணி கௌசல்யா அவர்களுடைய அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒருவேளை உங்களுக்கு அவசரம் என்றால் கூட நீங்கள் உங்களுடைய புகார்களை அங்கு கொடுங்கள். அவைகள் கூட அது செயல் வடிவம் காண்பதற்கான ஒரு களத்தை எட்டும் என்று மிக தெளிவாக தன்னுடைய அந்த செயல்பாடுகளை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கின்றார். உண்மையிலே வியக்கத்தக்க ஒரு செயல்பாடுகளாகத்தான் இருக்கின்றன. 25க்கு மேற்பட்ட வழக்குகளை மக்களை மையப்படுத்திய பணிக்காக வைத்தியர் அர்ஜுனா பெற்றிருக்கின்றார். ஆனால் இன்று அந்த வழக்குகள் ஒவ்வொன்றாக குறைய தொடங்கிவிட்டன. வைத்தியர் அர்ஜுனாவுடைய நேர்மையான செயல்பாடுகள் அதை குறைக்க தொடங்கி இருக்கின்றன. அதுபோல சமீபத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு ஒரு செவி வழிய செய்தியை கொடுத்த பேட்டியை கொடுத்திருந்தார். அந்த பேட்டியை கொடுத்த பொழுது வைத்தியர் அர்ஜுனா மீது கடுமையான விமர்சனங்கள் எழும்பின. குறிப்பிட்ட ஒரு சில ஊடக தோழர்கள் மஹிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் ஆட்சி பீடத்திற்கு வந்தால் இலங்கை சிறப்பாக இருக்கும் என்கின்ற கருத்தை வைத்தியர் வைத்தார் என்கின்ற செய்திகளை முன்னிலைப்படுத்தி கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டு இருந்தார்கள். ஆனால் அங்கு வைத்தியர் அப்படி எந்த கருத்துக்களையும் பதிவிடவில்லை என்பது அதன் பின்பு பலருக்கு தெரிந்த விடயம். ஆனால் அந்த வைத்தியருடைய பேட்டி சிங்களர்கள் மத்தியில் கூட பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. சிங்களத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் அந்த காணொலியின் கீழ்ப்பகுதியில் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். அந்த கருத்துகளில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அரசியல் செயல்பாடுகளை அவர்கள் பாராட்டியிருக்கின்றார்கள். ஒரு நேர்மையான அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வைத்தியர் அர்ஜுனா செயல்படுகிறார் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். நீங்கள் தமிழர்கள் மண்ணிலிருந்து வந்தால் கூட நீங்கள்தான் ஒரு ஒப்பற்ற நாடாளுமன்ற உறுப்பினராக திகழ்கிறீர்கள் என்ற பாராட்டுகள் சிங்களர்கள் பக்கத்திலும் இருந்து வைத்தியர் அர்ஜுனாவிற்கு வந்திருக்கிறது என்பதே ஒரு மாற்றமான அரசியலை நோக்கிய ஒரு பயணமாகத்தான் பார்க்கப்படுகின்றது.
வைத்தியர் அர்ஜுனாவுடைய சாதனைகள் என்பது ஒரு குறுகிய வட்டத்திற்குள் இப்பொழுது நிறுத்த முடியாது. அவர் எடுத்து செயல்படுத்திய பல விடயங்கள் வெற்றியை பெற்றிருக்கின்றது. தற்பொழுது கூட அந்த வளர்ச்சி கூட்டம், அதாவது ஒவ்வொரு பிரதேசத்திலும் நடைபெறுகின்ற அந்த வளர்ச்சி கூட்டம் எப்படி நடத்தப்பட வேண்டும், எத்தனை நாளைக்கு முன்பாக எல்லோருக்கும் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா கடுமையாக கருத்து மோதலில் ஈடுபட்டார். இப்பொழுது அடுத்த நடக்க இருக்கக்கூடிய கூட்டத்தின் தேதி அறிவிக்கப்படுகிறது. யார் யார் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை முன்கூட்டியே 10 நாட்களுக்கு முன்னே தெரிவிக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கின்றது. இவைகள் அனைத்துமே வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒரு சாதனை என்று கூட குறிப்பிடலாம். அதுபோல இப்பொழுது மக்கள் பெருவாரியாக பேசக்கூடிய ஒரு கருத்து குப்பை. குப்பை சார்ந்த விடயங்கள் பரவலாக அனைத்து பகுதிகளிலுமே இருந்த பொழுது அதை எல்லா அரசியல்வாதிகளும் பார்த்துவிட்டு கடந்து சென்றார்கள். ஆனால் பிரதேச கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அதை ஒரு பிரச்சனையாக கிளப்ப இன்று வடக்கு கிழக்கு பகுதி ஒரு சுத்தம் செய்யப்படுகின்ற நிலையில் மிக தெளிவாக இருக்கிறது என்பதை பார்க்க முடிகின்றது. இது வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுக்கு கிடைத்த வெற்றி என்கின்ற கருத்துகள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. பெரும் சாதனைகளை ஒரு குறுகிய காலத்தில் உள்வாங்கிக் கொண்ட வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சில இடங்களில் அவர் சறுக்கவும் செய்தார் என்கின்ற விடயங்களையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கின்றது. ஒரு மனிதன் முதன் முதலாக அரசியல் களத்திற்குள் வருகின்ற பொழுது அந்த அரசியல் சூழ்ச்சிகளும் அந்த அரசியல் சூத்திரங்களும் அவனுக்கு தெரிவதில்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கூட அப்படித்தான் முதன் முதலாக அவர் அரசியல் களத்தில் வந்தவுடன் மனதில் பட்டதையெல்லாம் பேச ஆரம்பித்தார். மக்களுக்கு எதையாவது நாம் செய்துவிட வேண்டும் என்கின்ற துடிப்பு அவரிடம் இருந்தது. இவர்கள்தான் தவறு செய்கிறார்கள் என்றால் உடனடியாக நாம் அதை தட்டி கேட்டுவிட வேண்டும் என்கின்ற மனநிலை அவருக்கு இருந்தது. ஆனால் அவருடைய அதை சார்ந்த நகர்வுகளை குறித்து அவர் சிந்திக்கவில்லை. அந்த வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதற்கெடுத்தாலும் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்ட விடயம் அவரை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்கின்ற அடையாளத்தில் ஒரு சிலர் கொண்டு போவதற்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. எல்லோரிடமும் கோபப்பட்ட ஒரு நிலை கூட வைத்தியர் அர்ஜுனாவுடைய அரசியல் களத்தில் ஒரு சறுக்கலை பதிவு செய்யக்கூடிய ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனால் அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா தன்னை தெளிவுபடுத்திக் கொள்கின்றார். இங்கு நான் ஒரு விடயத்தை தெளிவாக பதிவிட வேண்டியதிருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனாவுடைய சகோதரர் என்னை தொடர்பு கொள்வார் சில நேரங்களில். அப்படி தொடர்பு கொள்கின்ற நேரங்களில் அவர் பல அந்த இலங்கையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் ரீதியான நகர்வுகளை குறித்து பேசுகின்ற பொழுது சில விடயங்களை அவர் குறிப்பிடுவார். எங்களுடைய சகோதரர் தவறு செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் கண்டிப்பாக அதை நாங்கள் தட்டி கேட்போம் என்பது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில், நாங்கள் தட்டி கேட்பதை அவர் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் அவருக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆதரவுகளை கொடுப்பதை நிறுத்தி விடுவோம். எங்களுக்கு மக்கள்தான் பெரிது. கண்டிப்பாக மக்கள் பாதையிலிருந்து வைத்தியர் அர்ஜுனா விலக மாட்டார் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் என்று பதிவிட்டிருக்கிறார்கள், என்னோடு பேசியிருக்கிறார்கள். அவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு காலகட்டத்திற்கு பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னை திறம்பட மாற்றிக்கொண்டிருக்கிறார் என்பது நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது தன்னுடைய கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கட்சி அலுவலகத்தில் தொண்டர்கள் வந்து குவியுங்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடவில்லை. மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் என்னை வந்து சந்தியுங்கள், உங்களுக்கான விடிவை நான் தருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறேன் என்று அறிவித்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தேவைப்படுகிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் இன்று சாதிக்க தொடங்கி இருக்கின்றார். இதே நேர்மையோடும் இதே நெஞ்சு நிமிர்த்தலோடும் இதே தொலைநோக்கோடும் வைத்தியருடைய பயணம் தொடருமாயின் தமிழர் தாயகத்தில் ஒரு மாற்று அரசியல் கட்டுவிக்கப்படும் என்பது மற்றும் மாற்றம் இல்லாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இன்பா.